எல்லோருக்கும் பொதுவானது காற்று, நீர். அதை பிரித்து பங்கு போட முடியுமா? ஆனால் அதே வரிசையிலே நிலமும் பஞ்சபூதத்தில் ஒன்றாயிருக்கிறது. அதை பிரிப்பதற்கு ஏன் இத்தனை போராட்டம்? அதிலே ஏன் கல்லும் முள்ளும் கொட்டி நம்மை துன்புறுத்துகிறார்கள்? பஞ்சபூதங்களே, நீங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தானே இருக்கிறீர்கள். ஒரே விதமான குணத்தைத்தானே பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் மண்ணுக்காக போராடுகிறான். தான் தான் அனைத்திற்கும் காரணம் என்று மார்தட்டுகிறான். நல்ல விஷயங்களை பேசுவதற்கு பதிலே மற்றவர்கள் மனதை கலங்கப்படுத்துகிறான். இவர்களை ஏன் சுமக்கிறாய் பூமித்தாய்? நீ நியாயத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்தால் இது போன்ற மானிடரை களையெடுப்பாய், எடுக்க வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. எல்லாம் இன்பமயம்.